வேலும் மயிலும் சேவலும் துணை. பஞ்ச பூதங்களில் ஆகாயஸ்தலமான சிதம்பரம் திருப்புகழ். நாலுசது ரத்த பஞ்ச அறை மூலகம லத்தி லங்கியை நாடியில் நடத்தி மந்திர பந்தியாலே நாரண புரத்தில் இந்துவின் ஊடுற இணக்கி நன்சுடர் நாற இசை நடத்தி மண்டல சந்தி ஆறில் கோலமும் உதிப்ப கண்டுள நாளினை மறித்தி தம்பெறு கோயென முழக்கு சங்கொலி விந்து நாதம் கூடிய முகப்பில் இந்திர வான அமுதத்தை உண்டொரு கோடி நடனப் பதஞ்சபை யென்று சேர்வேன். கோடி நடனப் பதஞ்சபை யென்று சேர்வேன். ஆலமல ருற்ற சம்பவி வேரிலி குலக்கொ ழுந்திலி ஆரணர் தலைக்க லங்கொளி செம்பொன்வாசி ஆணவ மயக்கமும் கலி காமிய மகற்றி எந்தனை ஆளுமை பரத்தி சுந்தரி தந்த சேயே. வேலதை யெடுத்தும் இந்திரர் மால்விதிக்க பிழைக்க வஞ்சகர் வீடெரி கொளுத்தி எண்கடல் உண்ட வேலா வேத சதுரத்தர் தென்புலி யூர் உறை ஒருத்தி பங்கினர் வீறு நடனர்க் கிசைந்தருள் தம்பிரானே. வேத சதுரத்தர் தென்புலி யூர் உறை ஒருத்தி பங்கினர் வீறு நடனர்க் கிசைந்தருள் தம்பிரானே. தம்பிரானே.